மே மாதம் எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியினாலே ஆமென். விண்ணுலகில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள், உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். அவருடைய படைகளே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். உலகின் அரசர்களே, எல்லா மக்களினங்களே, தலைவர்களே, உலகின் ஆட்சியாளர்களே, இளைஞரே, கன்னியரே, முதியோரே மற்றும் சிறியோரே, நீங்கள் எல்லாரும் ஆண்டவரை போற்றுங்கள். அவர்கள் ஆண்டவரின் பெயரை போற்றுவார்களாக. அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது. அவரது மாட்சி விண்ணையும் மண்ணையும் கடந்தது. அவரது மக்களின் ஆற்றலை உயர்வுறச் செய்தார். அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கி அன்பார்ந்த மக்களாகிய இஸ்ராயேல் மக்களும் அவரை போற்றுவார்கள். திருப்பாடு நூற்றி நாற்பத்தி எட்டு இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து நான்கு முடிய. அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தூதர்களோடும் வான்படையில் உள்ள எல்லா பரிசுத்தவான்களோடும் அப்பா உன்னதங்களில் உறைகின்ற உம்மை நாங்கள் சேர்ந்து துதித்து பாடுகிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய ஆற்றலையும் உம்முடைய வல்லமையும் நாங்கள் உணரும்படி நீர் செய்த உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தினதற்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக, எங்களுக்கு பின்பதாக, எங்களுக்கு வலப்புறமாக, எங்களுக்கு இடப்புறமாக இருந்து உடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பி எங்களுக்கு காவல் காத்ததற்காக நன்றி. எங்களுடைய கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி அப்பா நீர் உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினால நீர் எங்களை தாங்கி கொண்டதற்காக, எங்களை தப்புவித்ததற்காக நன்றி. அப்பா எங்கள் உறவுல, எங்கள் சிந்தனையில, எங்களுடைய சொற்களை நாங்கள் தவறி விழாமல் அப்பா எங்கள் பாதை முழுவதும் நீர் பாதுகாப்பாயிருந்ததற்காக நன்றி. எங்கள் உணர்வுகளை நீர் ஆசீர்வதித்ததற்காக நன்றி. எங்கள் உறவுகளை நீர் ஆசீர்வதித்ததற்காக நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய மனிதர்களையும் கொடுத்து எதிலுமே குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தினதற்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னி மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உமது மாட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் செய்த ஒவ்வொரு காரியத்திலும் நீர் உடனிருந்ததற்காக நன்றி. உடைய தூதர்களை அனுப்பினதற்காக நன்றி அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களுக்குள் இருந்து எங்களை வழிநடத்தினதற்காக நன்றி. எல்லாவற்றிலும் நிறைவாய் நீர் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் தாய் கன்னிமரியாளோடும் இணைந்து உம்முடைய தூய நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, அதிகாரமுள்ள நாமத்தை, சர்வ வல்லமையுள்ள நாமத்தை, சகலத்தையும் புதிதாக்கும் நாமத்தை அப்பா நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம்.
நீர் ஒருவரே ஆல்பாவும் ஒமேகாவுமானவர், முதலும் முடிவுமானவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்றவர், மகா பரிசுத்தமுள்ள ஸ்தலத்துல வீற்றிருக்கின்றவர், விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் வீற்றிருக்கிற தெய்வம், மரணத்தை வென்ற தெய்வம், பாவத்தை வென்ற தெய்வம், எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம், செய்து முடிக்கிற தெய்வம், எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் உள்ள தெய்வம். நீர் கட்டளையிட எல்லாம் கூடும் அப்பா. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் எல்லாம் கூடும். உம்முடைய பார்வை பட்டால் போதும் ஆண்டவரே. உம்முடைய இரக்கமுள்ள பார்வை எங்கள் மீது, இந்த உலகத்தின் மீது ஒரு முறை பட்டால் போதும் ஐயா, எல்லாம் கூடும் அப்பா. இதோ வையகத்திலிருந்து விண்ணகத்திலிருந்து வையகத்தை உற்று நோக்கி இருப்பதற்காக நன்றி அப்பா. உம்மை தேடுகிறவர்கள் மதி நுட்பமுடையவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி இந்த உலகத்தை நீர் உற்று நோக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி. எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஆய்ந்து அறிந்திருக்கிறதற்காக நன்றி. உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாயிலிருந்து ஒரு சொல் உருவாகும் முன்பதாகவே அறிந்திருக்கின்றீர். நாங்கள் நடப்பது, நாங்கள் படுப்பது, நாங்கள் எழுவது எல்லாவற்றையும் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் எங்கு தப்பிச் செல்லக்கூடும் ஐயா? உம்முடைய மகிமையான பிரசன்னத்திலிருந்து நாங்கள் எங்கு தப்பிச் செல்லக்கூடும்? நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய கரம் எங்களை தாங்கும், உம்முடைய பிரசன்னம் எங்களை நிறைக்கும் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். விண்ணகத்தில் இருக்கிற எல்லா தூதர் கூட்டத்தினரோடு நாங்கள் சேர்ந்து உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். பரிசுத்தர், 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 மகிமையும் ஆட்சியையும் மகத்துவமும் ஆராதனையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். நீர் பேசுகிற தெய்வம் பேசாத கல்லோ மரமோ அல்ல என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணரும்படி செய்து கொண்டிருக்கிறீர். இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா, இதோ மக்களின் உள்ளத்தை ஊடுருகிற தூய ஆவியானவர், உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியானவர் வரும்போது அவர் உங்களை நிறை உண்மை நோக்கி வழிநடத்துவார் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய சீடர்களை விட்டு போவதற்கு முன்பதாக இறுதி ரா உணவின் போது பல்வேறு வகையான காரியங்களை குறித்து உம்முடைய அப்போஸ்தலர்களோடு நீர் பேசினீர். அவற்றில் ஒன்றுதான் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவரை பற்றி இதோ உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மை நோக்கி உங்களை வழிநடத்துவார் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இன்றைய முதல் வாசகத்திற்கு அது அற்ப அர்த்தம் தருவதாயிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஏதென்ஸ் நகரில் உள்ள அரையோப்பாக மன்றத்தில் பேசுகின்ற பவுலடியார், நான் உங்களுடைய தொழுகை கூடத்தை பார்த்த பொழுது அறியாத தெய்வத்திற்கு என்று ஒரு பலிபீடம் இருக்க கண்டேன். அந்த அறியாத தெய்வம் வேறு யாரும் அல்ல, அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் என்று உம்மை பற்றி எடுத்துரைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அநேகர் இதன் நிமித்தமாக நம்பிக்கை கொள்வதை நாங்கள் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் பவுலுக்கு உண்மையை வெளிப்படுத்தியிருந்தபடியினால அதையே அவர் அந்த அரையோப்பாக மன்றத்தில் இருந்தவர்களுக்கு அறிவித்து அங்கிருக்கிறவர்களை உம்மீது நம்பிக்கை கொள்ளச் செய்கின்றார். ஆம் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள வரும்பொழுது உண்மையான மனமாற்றத்தை, அடுத்தவர்களுடைய மனமாற்றத்தை எங்களுடைய கண்கள் காணும். எங்களுடைய வாழ்க்கை நிமித்தமாக, எங்களுடைய சாட்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை நிமித்தமாக அப்பா உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உலகிற்கு உப்பாக உலகிற்கு ஒளியாக ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கையை நாங்கள் வாழும் பொழுது, உமக்கு மகிமை தரக்கூடிய கனி தரக்கூடிய ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழும்போது எங்களை காண்போர் உம்மை கண்டுகொள்வர், எங்களை எங்களை பார்ப்போர் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்வர். எங்களுடைய செயல்பாடுகளில் உம்முடைய வல்லமை வெளிப்படும், உம்முடைய பிரசன்னம் வெளிப்படும், உம்முடைய காருண்யம் வெளிப்படும், உம்முடைய இரக்கம் வெளிப்படும். உமக்கு இருந்த மனநிலை எங்களுக்குள்ள வரும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் எங்களை வேறு மனிதர்களாக மாற்றும் பொழுது, எங்களை உருமாற்றும் பொழுது, எங்கள் இருதயத்தை பண்படுத்தி பதப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி உமக்கு உகந்த பாத்திரங்களாக பயன்படுத்தப்படும் பொழுது உம்முடைய வல்லமை எங்களுள் வெளிப்படும், உம்முடைய கனிகள் எங்களுக்குள்ள வெளிப்படும், உம்முடைய கொடைகளும் வரங்களும் எங்களுக்குள்ள செயல்படும் என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. தூய ஆவியானுடைய வழிகாட்டுதலுக்கு, தூய ஆவியானவருடைய துணையாளராகிய எங்கள் தேற்றரவாளராகிய எங்கள் ஆலோசனையாகிய ஆலோசனையாளராக இருக்கிற பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்கு எங்களை விட்டு கொடுக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்வர் செய்து முடிக்கிறார் என்று சொல்லி நம்பி எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்துல நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு கவலையோடு ஏக்கங்களோடு எதிர்பார்ப்புகளோடு நிறைவேறப்படாத ஆசைகளோடு பல்வேறு கஷ்ட நஷ்டங்களோடு துன்ப துயரங்களோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிற பிள்ளைகளை ஒரு விசை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. பரலோகத்திலிருந்து அவர்களுக்கு பதில் கிடைப்பதாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், இழப்புகள், ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நெருக்கடியான சூழ்நிலைகள், நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள், இருள் நிறைந்த சூழ்நிலைகள் யாவற்றிலும் உம்முடைய பிரசன்னம் வெளிப்படும்படி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இதோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிற பிள்ளைகள் அப்பா, எல்லாவற்றிலும் வெறுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், தன்னை சுற்றிலும் அநேகர் அன்பு செய்ய இருந்தாலும் எனக்குள்ள வெறுமை, எனக்குள்ள தனிமை, என்னை அன்பு செய்ய யாருமில்லை என்ற உணர்வு, என்னோடு உடன் பயணிக்க யாருமில்லை என்ற உணர்வோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கண்ணீரோடு கவலையோடு அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், தவறான நண்பர்களால், தவறான உறவுகளால், தவறான பாதையில் வழிநடத்தப்படுகிற பிள்ளைகள் அப்பா, அலை அலைந்து திரிந்து உலகத்திற்குரிய பாவ நாட்டங்களினாலும் தீய இச்சைகளினாலும் உடலுக்குரிய அப்பா பரிசுத்தத்தை இழந்து, உள்ளத்திற்குரிய பரிசுத்தத்தை இழந்து, ஆன்மாவிற்குரிய பரிசுத்தத்தை இழந்து உலக போக்கின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற, உலகம் தருகின்ற அன்பையும் உலகம் தருகின்ற நிம்மதியையும் உலகம் தருகின்ற சந்தோஷத்தையும் நாடி தேடிக்கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. ஒரு விசை உம்முடைய விலையேற பெற்ற மகா பரிசுத்தமுள்ள தூய திரு ரத்தம் ஒவ்வொரு மகன் மீது மகள் மீது ஊற்றப்படுவதாக. அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமங்கள் உம்மிலே நிறைவையும் உம்மிலே வாழ்வையும் உம்மிலே ஜீவனையும் பெற்றுக்கொள்வார்களாக.
வாழ்வதற்கு வழிகாட்டுவீராக. உடைய மகிமையான பிரசன்னம் அப்பா, ஆறுதல் தரும் பிரசன்னம், இளைப்பாறுதல் தந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தூக்கி சுமக்கின்ற உம்முடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகள் யாவரோடும் தங்குவதாக. வாழ்க்கையில அப்பா இதோடு இதோடு என்னுடைய வாழ்க்கையில இன்பம் இருக்குமா, இதோடு என்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல காரியம் நடக்குமா, என் குடும்பத்துல சமாதானம் கிடைக்குமா, என் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் இருக்குமா என்று சொல்லி பல்வேறு கேள்விகளோடு, குழப்பங்களோடு, சந்தேக மனப்பான்மைகளோடு இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அப்பா உம்முடைய பாதத்துல வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையின் வல்லமை ஒவ்வொரு மகளுடைய இருதயத்தையும் உள்ளத்தையும் ஆத்மாவையும் குடும்பங்களையும் சுத்திகரிப்பதாக. எல்லா விதமான அப்பா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால வேரறுக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயங்களும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் உடைத்து நிர்மூலமாக்குவீராக. உடைய அன்பும் உம்முடைய ஆறுதலும் உம்முடைய பிரசன்னமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்பி இந்த இரவு வேளையில நிம்மதியான உறக்கத்தை பெற்று ஆண்டவரே எல்லா கவலைகள் கவலைகள் கலக்கங்கள், பயங்கள், சூழ்நிலைகள் யாவற்றையும் மறந்து உம்மோடு கூட தொடர்ந்து சேர்ந்து நடக்கக்கூடிய வல்லமையையும் ஆற்றலையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உடைய பிரசன்னம் ஒவ்வொருவரோடு கூட தங்குவதாக. உடைய தெய்வீக மகிமையான பிரசன்னம் ஒவ்வொருவரோடு கூட தங்குவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களும் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், மரணத்தை சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், இன்றைய நாளில பல்வேறு வகையில பாவமோடு கூட ஓ நடக்க விரும்பி கீழே விழுந்து மீண்டும் எழ முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய கல்வாரி பரிசுத்த இரத்த கோட்டின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டின் வல்லமைக்கு முத்திரையிட்டு மூடி அப்பா உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா குடும்பத்துல சமாதானம் வேண்டி குடும்பத்தின் பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டி காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரோடும் கூட நீர் பேசுவீராக, உடன் பயணிப்பீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் உடனிருந்து உம்முடைய உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிற மகனாக மகளாக நீர் எங்களை மாற்றுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, விண்ணப்ப ஜெபங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.